தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. பன்னிரு ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருத்தலங்களை திவ்ய தேசங்கள் என்று அழைக்கிறோம். இந்தியாவில் பல பகுதிகளிலும் இந்த திவ்ய தேசங்கள் அமைந்திருக்கிறது. காஞ்சிபுரத்தில் ஒரே கோவிலில் நான்கு திவ்ய தேசங்கள் அமைந்திருப்பது தனி சிறப்பு. சரி, எந்த ஆலயத்தில் அப்படி நான்கு திவ்ய தேசங்கள் அமைந்திருக்கிறது என்பதையும் அதில் அமைந்திருக்கும் திவ்ய தேசங்களின் சிறப்புகள் பற்றியும் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திற்கு அருகில் அமைந்திருக்கும் திருக்கோவில்தான் அருள்மிகு ஆரணவல்லி தாயார் சமேத உலகளந்த பெருமாள் திருக்கோவில். இந்த ஆலயத்தில் திருஊரகம், திருக்காரகம், திருநீரகம் மற்றும் திருக்கார்வானம் என்ற நான்கு திவ்ய தேசங்கள் அமைந்திருப்பது தனி சிறப்பு. இந்த ஆலயத்தின் மூலவர் ஸ்ரீ உலகளந்த பெருமாள் திருவிக்கிரமனாக நின்ற திருக்கோலத்தில் புஷ்பகோடி விமானத்தின் கீழே சேவை சாதிக்கிறார். இத்தலத்தில் பெருமாள் மேற்கே திருமுக மண்டலத்துடன் திருவிக்கிரம அவதார வடிவத்தில் நின்ற திருக்கோலத்தில் தோற்றமளிக்கிறார். தனது இடது கரத்தினை நீட்டி அதில் இரண்டு விரல்களை காட்டி தனது இரண்டு அடிகளால் மண்ணையும் விண்ணையும் அளந்து முடித்ததை உணர்த்தி வலது கரத்தில் மீதமுள்ள ஒரு அடிக்கு இடம் எங்கே என்று கேட்பது போல ஒரு விரலை காட்டியும் மகாபலியின் திருமுடி மீது வலது திருவடியை சாத்தியும் இடது திருவடியை ஆகாயத்திற்கும் பூமிக்குமாக அளந்து விட்டது போல உயர்த்தியும் பெருமாள் கம்பீரமாக உலகளந்த திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறார். இதற்கு முன்னர் கூட இதே போல ஒரு திருவுருவை திருக்கோவிலூர் திருவிக்கிரமன் ஆலயத்தில் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் அந்த ஆலயத்தில் இல்லாத ஒரு கம்பீரமும் தெய்வீகமும் இயற்கையாக கால்களை உயர்த்தி இருப்பதையும் இங்கு நம்மால் பார்த்து ரசிக்க முடிகிறது. இந்த ஆலயத்தில் ஸ்ரீ ஆரணவல்லி தாயார், அதாவது மகாலட்சுமி, ஒரு தனி சன்னதியில் எழுந்தருளியிருக்கிறார். தாயாரை பிரதி வெள்ளிக்கிழமைகளில் அர்ச்சனை செய்து சேவித்தால் சகல சௌபாகியங்களையும் அருள்கிறார் என்று கூறுகிறார்கள் பக்தர்கள். இந்த ஆலயத்தில் ஸ்ரீ ஆண்டாள், ஆழ்வார்கள் உட்பட ஆச்சாரியார்கள், விஸ்வக்சேனர், மணவாள மாமுனிகள், கருடன் முதலான சன்னதிகளும் இங்கு தனித்தனியாக அமைந்திருக்கிறது. திருக்கோவில் ராஜகோபுரத்திற்கு வெளியில் எதிரிலே சதுர்புஜ ஆஞ்சநேயரின் தனி சன்னதியும் அமைந்திருக்கிறது. இங்கு ஆஞ்சநேயர் நான்கு திருக்கரங்களுடன் சேவை சாதிக்கிறார். இந்த கோவிலில் அமைந்துள்ள நான்கு திவ்ய தேசங்களை பற்றி இப்பொழுது பார்ப்போம்.
ஸ்ரீ ஊரகத்தான் பெருமாள் இந்த சன்னதியில் ஆதிசேஷன் ரூபமாக சேவை சாதிக்கிறார். தெற்கே திருமுக மண்டலம். ஸ்ரீ காரகத்து பெருமாள் பெருமாள் ஆதிசேஷனில் வீற்றிருக்கும் திருக்கோலம், வடக்கே திருமுக மண்டலம். மூன்றாவதாக ஸ்ரீ நீரகத்து பெருமாள். இங்கு பெருமாள் நின்ற திருக்கோலம், தெற்கு திருமுக மண்டலம். நான்காவதாக ஸ்ரீ கார்வான பெருமாள். பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியருடன் நின்ற திருக்கோலம், வடக்கே திருமுக மண்டலம். இந்த தலத்தில் உள்ள நான்கு திவ்ய தேசங்களையும் திருமங்கையாழ்வார் ஒரே பாசுரத்தில் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். கச்சி ஊரகம் என்று அழைக்கப்படும் இந்த தலத்தின் புஷ்கரணி வாமன புஷ்கரணி என்று அழைக்கப்படுகிறது. இந்த தலத்தில் பாஞ்சாராத்திர முறைப்படி பூஜைகள் எல்லாம் நடைபெற்று வருகிறது. திருமண தடைகள் நீங்க, புத்திர பாக்கியம் கிடைக்க, ராகு கேது தோஷங்கள் விலக திரு ஊரகத்தானுக்கு வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறப்பு திருமஞ்சனம் மற்றும் பால் பாயாச நெய்வேத்தியம் செய்து வழிபட்டால் சிறப்பான பலன் கிடைக்கும் என்று கூறுகிறார்கள். உலகளந்த பெருமாள் திருக்கோவிலில் வைகாசியில் வசந்த உற்சவம், ஆவணியில் திருப்பவித்ரோற்சவம், திரு அவதார உற்சவம், ஓணம் பண்டிகை, புரட்டாசியில் நவராத்திரி உற்சவம், கார்த்திகையில் திருக்கார்த்திகை உற்சவம், மார்கழியில் வைகுண்ட ஏகாதசி மற்றும் அத்தியாயன உற்சவம், தை மாதத்தில் பத்து தினங்கள் பிரம்மோற்சவ பெருவிழா, பங்குனியில் பங்குனி உத்திர திருக்கல்யாண பிரம்மோற்சவம் ஆகிய உற்சவங்கள் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. தினசரி காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் இந்த தலத்திற்கு சென்று பக்தர்கள் வழிபடலாம். காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து பத்து நிமிட நடை தூரத்திலேயே இந்த தலம் அமைந்திருக்கிறது. இந்த தலத்திற்கு மிக அருகில்தான் காஞ்சி காமாட்சி அம்மன் திருக்கோவில் அமைந்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.